வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காரில் வின்னர் லிஸ்ட்ல வரப்போ அந்த நண்பர்கள் யார் யாரும் பார்க்கலாமா? Shanthi Sudhan Malaysia, Adhipriyan Ariappan Kalungadi, Sivakami Chandru from Chittoor, Mahishalini Madurai, Mani Mahesh, Rithik Magizhini from Theni, Yazhini Selvam Malar from Theni, Velmurugan Selvi Mahesh, Manimuthu Jaya from Mumbai, Sunil Kokila Rangasamy from Sri Lanka, Shobana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் இருக்கிற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்றைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போகலாம்.
அம்மாடி அம்மாடி பாத்து வாமா, குழந்தை வேணா நான் வச்சுக்கவா?
இல்லை மாமா, இருக்கட்டும், பரவாயில்ல.
ராசாத்தி, என் பேத்தி, என்னை பெத்தவளே, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
புது இடமா இருக்குன்னு பார்க்குறா மாமா.
ஆண்டி தங்கம், புது இடம் இல்லடி தங்கம், இதுதான் நம்ம வீடு. உள்ள போலாமா?
ம் சரி மாமா, வாங்க போகலாம்.
அம்மாடி அம்மாடி இருமா இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
ஏன் மாமா?
ஏ பொண்ணண்டே பொண்ணண்டே பொண்ணண்டே
ஏன் மாமா, என்னாச்சு மாமா?
இருமா செத்த. ஏ பொண்ணண்டே மொட்டச்சி.
ஐயோ, உன்னோட இம்சையா போச்சு. எதுக்கு அப்படியே காலு காலு கத்துற? என்ன வேணும்?
ஏண்டி ஆஸ்பத்திரில இருந்து வந்திருக்கோம், நீ பாட்டுக்கு உள்ள இருக்க, கார் சத்தம் கேட்கலையா என்ன?
கேட்டுச்சு கேட்டுச்சு. அதுக்கு இப்ப என்னங்கிற? வந்துட்டீங்களா, உள்ள வர வேண்டியதானே? வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா என்ன உங்களை?
ஏண்டி ஏற்கனவே உன்கிட்ட என்னடி சொல்லி அனுப்பிச்சேன்? நம்ம வீட்டுக்கு பேத்தி வந்திருக்கா, கஷ்டப்பட்டு புள்ளைய பெத்து நம்ம மருமக கூட்டிட்டு வந்திருக்கா, ஆரத்தி எடுக்க சொன்னேன்ல.
இப்ப என்ன ஆரத்தி தானே, நீ ஏன் எடுப்போ? இப்ப என்ன பெரிய சாதனை பண்ணிட்டு வந்த மாதிரி சொல்ற?
ஏண்டி நம்ம வீட்டுக்கு ஒரு புதிய உயிர் வந்திருக்கு, அதை நம்ம வரவேற்க வேணாமா? ஆர்த்திங்கிறது திருஷ்டியை கழிக்கவும் தான், சரியா? குழந்தைக்கு திருஷ்டி பட்டிருக்கும், போய் ஆர்த்தி எடுத்துட்டு வா.
யோ, சும்மா நை நை நைன்னு பேசிட்டு இருக்காத. என்னமோ அதிசயமா இவ தான் உலகத்திலே குழந்தை பெத்த மாதிரி.
இங்க பாரு, இப்படி பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நானும் அவளும் தான். நாங்க ரெண்டு பேரும் மனசு வச்சிருந்தா இந்நேரம் நீ மாமியார் வீட்டுல இருக்கணும்.
யோ, சும்மா அதே சொல்லாத. என்னாலதான் நல்லபடியா குழந்தை பிறந்துச்சு.
கிழிச்சிச்சு. நீலாம் போய் ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு போ, இல்லைன்னா இப்ப டாக்டருக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்ல புடிச்சு கொடுத்து சொல்லுவேன்.
இரு இரு, போய் தொலைகிறேன். நம்ம ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோன்னு இந்த ஆள் நம்மளை எப்படிலாம் பிளாக்மெயில் பண்றாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் மாமா விடுங்க மாமா, அதெல்லாம் எனக்கு வேணாம். எதுக்கு மாமா அத்தை கூட தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அட இருமா, இவளெல்லாம் இப்படி வேலை வாங்கினாதான், இல்லாட்டி இவளுக்கு கொழுப்பு அதிகமாயிரும்.
அதுக்கு இல்லை மாமா, இதனால பெரிய பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் எனக்கு வேணாம்.
இரு ரீட்டா, இப்ப இருந்து நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கணுமா? இல்லாட்டி இவளுக்கு திரும்ப கொழுப்பு அதிகமாகி நம்மளே ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிருவா, புரியுதா? அது மட்டும் இல்ல ரீட்டா, என் பேத்தி நம்ம வீட்டுக்கு மொத மொத வரா, அவளுக்கு எவ்வளவு திருஷ்டி பட்டிருக்கும், கண்ணு பட்டிருக்கும் என் தங்கத்துக்கு. இரு தங்கம், கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ள போயிடலாம். இந்த நம்ம பாட்டி ஆரத்தி தட்டி எடுத்துட்டு வருவாங்க.
யோ, என்ன பாட்டி கீட்டின்னு என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்ப நீ பாட்டி இல்லாம பக்கத்து வீட்டுக்காரியா பாட்டி? ஏண்டி உன் மவனுக்கு குழந்தை பிறந்தா நீ பாட்டி தானே, இன்னும் என்ன ஆன்டி நினைப்பா என்ன?
அதுக்குன்னு பாட்டி நான் சொல்லுவாங்க.
சரி சரி, பாட்டி வேணாம், அப்பாயி அப்பத்தான்னு சொல்லிக்கலாம்.
ஐயய்யே அப்பா ஐயா அப்பா இதெல்லாம் என்ன இப்போ ஃபேஷனாக ஒன்றா திரும்ப கூப்பிட்றாங்க, டாடாமா டாடாமாங்கிறாங்க.
என்னது டாடாமாவா? அப்படின்னா
டேடியோட அம்மாவை டேடாமான்னு தான் கூப்பிடுறாங்க.
டாடாமா கீடாமான்னு இதெல்லாம் என்னடி வார்த்தை? அப்பத்தா அப்பா எல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை.
ஆ அப்பா ஐயெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஒன்றும் பிடிக்கல.
சரி சரி, என்னமோ கூப்பிட்டு விடு. நீ முதல்ல ஆர்த்தி எடு, உள்ள போட்டோம்.
நான் என்னத்துக்கு எடுக்கணும், நீ எடு.
நீ இப்ப எடுக்கிறியா இல்ல மாமியார் எடுக்கணும் போவா?
ஐயோ இந்த ஆளு வேற. ஆ ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரி சரி, ரோட்ல ஊத்திட்டு வா. நீ வாமா உள்ள போலாம்.
ம் சரிங்க மாமா.
என்ன பெத்தாரே, வாமா உள்ள போலாம், வா வா.
என்ன இது, இந்த குழந்தை பிறந்தோடனே இந்த சொட்ட மண்டைய ஆளே மாறிட்டாரு, நம்மளே மிரட்ட ஆரம்பிச்சிடுறாரு. வரட்டும் வரட்டும், எப்பயும் மாட்டாமலே போயிருவாரு, இருக்கட்டும்.
ஏய் சீக்கிரம் கொட்டிட்டு வந்து சமாடி வாடி.
வரே வரே.
ஸ்மைல் ப்ளீஸ். அப்படியே சிரிங்க சிரிங்க. அப்படியே திரும்பி நில்லுங்க. ஆ, அப்படியே தான், அப்படியே இருங்க. தமிழ் அழகா இருக்கடி இந்த புடவையில.
நீங்க மட்டும் என்ன ராஜா மாதிரி இருக்கீங்க, கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு.
நான் ராஜானா நீ ராணி. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ super super. Tamil உங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிடு, போட்டோ எடுக்கலாம்.
ஆ சரிங்க. ஏ இசை வா வா, அப்பா கூட்டிட்டு வா வா. மாமா அக்கா நானும் உங்க கூட போட்டோ எடுக்கவா?
வா இசை வா வா. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. அத்தை பாட்டியை கூட்டிட்டு வாங்க, வாங்க மேல வாங்க.
டேய் பேராண்டி, என் கூட எல்லாம் போட்டோ எடுக்க மாட்டியாடா?
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? வாங்க வாங்க, நீங்க தான் பக்கத்துல நிக்கணும், வாங்க.
ஆத்தா அப்பாவையும் வர சொல்லு ஆத்தா. நான் எம்புட்டோ சொல்லிட்டேன்டி, அந்த மனசே வரமாட்டாரு. ஏங்க வாங்குங்க.
மாமா வாங்க, மாமா வாங்க.
அப்பா வாங்கப்பா.
எதுக்குமா இதெல்லாம்?
அப்பா வாங்கப்பா, போட்டோ தானே வாங்கப்பா. ஏங்க உங்க பொண்ணு ஆசைப்படுறா, எடுக்க வேணாமா? எடுங்க. ஏங்க மாமா, எனக்கு இப்ப எவ்வளவு திரும்ப சந்தோஷமா இருக்கு, என் குடும்பத்தோட போட்டோ எடுக்கிறேன். எனக்கு இதுக்கு மேல எதுவுமே வேணாம்.
தெரிண்டி தங்கம், நீ இதுக்கு தான் ஆசைப்பட்டேன்னு. இப்ப போட்டோகிராஃபர் நல்லா பெரிய போட்டோவா எடு, நிறைய எடு, நல்லா ஃப்ரேம் பண்ற மாதிரி எடு. Okay sir, okay sir. Smile please. எல்லாரும் சிரிங்க.
போட்டோகிராஃபரே என் முகம் நல்லா தெரியுற மாதிரி எடுயா.
பாட்டி நல்லா தெரியும்.
அப்பத்தா உன் முகம் தான் நல்லா தெரியும், சிரி.
Smile please, smile. Okay sir, நல்லா வந்திருக்கு.
சரி சரி, எனக்கு கால் வலிக்குது, நான் கீழே போய் உட்காடுறேன். அக்கா என் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வரேன்க்கா போட்டோ எடுக்க.
சரி இசை போய் கூட்டிட்டு வா. மாமா அத்தை சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா, இனிமேதான்ப்பா.
தமிழ், இந்த புடவையில நீ அழகா இருக்கடி, ரொம்ப சூப்பரா இருக்குடி. இவர் தான் எடுத்தாரா ஆத்தா, நல்லா இருக்குல்ல? பாத்தியாமா மாமாக்கு எம்பிட்டு திமிருன்னு. அவங்க அத்தை மாமா வந்தோடனே நம்மளை கண்டுக்கவே இல்லை. நம்மளை கூப்பிட்டு ஒரு போட்டோனாவது எடுத்தாரான்னு எல்லா குடும்பமா சிரிச்சிட்டு இருக்குமா. பார்த்தேன் பார்த்தேன்டி, எவ்வளோ திமிரா இருக்காங்க பாரு, எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் தான். நீ என்னம்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இருக்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? தாலியும் கட்டிட்டாங்க, அந்த ரிசப்ஷனும் நடக்குது, நல்லபடியா எல்லாம் போட்டோ எடுத்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிக்கட்டும் சிரிக்கட்டும், இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு சிரிப்பாங்கன்னு பார்க்கத்தானே போற. என்னமோ சொல்ற.
ஏ ஜோதி அத்தை வாங்க வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம். அம்மா அம்மா அப்பா எங்க கூப்பிடுங்க, போட்டோவே எடுக்கல.
ஆ ஆ உனக்கு இப்பதான் நாங்களாம் கண்ணுக்கு தெரியுமா? உங்க அத்தை மாமா வந்தானே எங்களை கண்டுக்கல.
ஆமாம்மா, புது சொந்த மாமா கிடைச்சும் நம்மள கண்டுக்கல பாத்தீங்களா?
லதா, நம்ம கீழே இருப்போம் வா. மாப்பிள்ள, தமிழ், நாங்க கீழே இருக்கோம்.
ஆ சரிங்கப்பா.
அப்பா அம்மா எங்க போட்டோ எடுக்கணும், கூப்பிடுங்க.
அத்தை அத்தை வாங்க போட்டோ எடுக்கலாம்.
ஏய் ஏகப்பட்ட வேலை இருக்குடா, சீக்கிரம் போட்டோ எடுடா, நான் கீழே போகணும்.
இருங்கம்மா இருங்கம்மா. ஸ்மைல் ப்ளீஸ். அப்படியே எல்லாம் சிரிங்க. ஆ சூப்பர், எல்லாம் வந்துருச்சு நல்லபடியா.
ஏ போட்டோகிராஃபரே, அவங்க குடும்பத்தை மட்டும் அத்தனை போட்டோ எடுத்த, எங்களை என்ன ஒரு போட்டோ தான் எடுக்கிற?
மேடம் இதுவே நல்லா வந்திருக்கு மேடம். ஜோதி, தேவையில்லாம எதுக்கு இப்ப சண்டை இழுத்துட்டு இருக்க?
விடுமா, போட்டோகிராஃபருக்கு தெரியாதா? ஏங்க அப்புறம் எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க, பூசாரிலாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
ஆமா ஆமா, சாப்பிட்டு மணமேடைக்கு வந்துட்டு போட்டோ எடுத்துட்டு அவருக்கு நகை எடுத்து கொடுக்கணும். இதோ வந்துட்டாரு போலயே. வாங்க பூசாரி, மேல வாங்க வாங்க.
சரி சரி, நம்ம கீழே இருக்கோம் வாமா.
பூசாரி சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்யா, நல்லா இருந்தது சாப்பாடு. பாண்டி, தமிழ் செல்வி ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும், பதினாறும் பெற்று பெருவாழும் வாழணும்.
நன்றி பூசாரி.
போட்டோ எடுத்துக்கலாம் பூசாரி, நில்லுங்க.
Smile please. ம் ஓகே.
சரி ஐயா, அப்புறம் கோயில் நகை கொடுத்தீங்கன்னா உத்தரவு வாங்கிக்குவேன். போய் கோயில்ல வே ஆக வேண்டிய காரியம்லாம் நிறைய இருக்கு, பார்க்கணும். சரி பூசாரி. பார்வதி, போய் நகை எடுத்துட்டு வரியா? போ, கீழே போய் வாங்கிக்கலாம் வாங்க. அவங்கள எதுக்கு நம்ம தொந்தரவு பண்ணிட்டு. பாண்டி, நான் வரேன்ப்பா. ரெண்டு பேரும் முடிச்சுட்டு கோயிலுக்கு வாங்க, அம்மன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ம் சரிங்க சரிங்க.
சரிங்க, நான் போய் நகை எடுக்கிறேன், வாங்க நீங்க.
ரொம்ப சந்தோஷம் பூசாரி, நீங்க வந்து நின்னதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். போய் அடுத்த அம்மனுக்கு சேவை செஞ்சேன்னா மன திருப்தி ஆயிடும். நீங்க இன்னொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வந்துருங்க, வேலையெல்லாம் ஆரம்பிச்சுடுவோம். சரி பூசாரி, சரி பூசாரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
வேற மாதிரி போஸ்ட் கொடுங்கண்ணே. தோல்ல கையை போடவா தம்பி?
எங்க சும்மா இருங்கங்க, நீங்க வேறுங்க.
ஏ நீ என் பொண்டாட்டிடி, தோல்ல தானே கையை போடணுங்கிறே. இதனால என்ன, நீ எடுப்பா.
மாமா
அதானே, சரியான நேரத்துல இசை வந்துருவா. Okay, smile please.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்க்கா.
சரிம்மா, சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்க்கா.
அக்கா நான் அவளை அனுப்பிச்சிட்டு வரேன்.
ஏய் சாப்பாடுலாம் சூப்பராக இருந்துச்சுடி.
ம் சரிடி சரிடி.
ஏய் அப்புறம் என் ஃபோனு உங்கள் அக்கா ரூம்லேயே வச்சுட்டேன்டி, போய் எடுத்துகிட்டு போயிடுறேன்டி.
ஆ ஆமால, செல்ஃபி எடுத்தோல வீடியோ அங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். சரி சரி வா, எடுத்து தரேன், அப்படியே கிளம்பிடு. மாமா தள்ளி நில்லுங்க.
அதெல்லாம் முடியவே முடியாது, நீ எடுப்பா.
எப்படியோ தமிழ்ச்செல்வி பாண்டி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. யார் மனசு கோணாமல் சீக்கிரம் சாமி நகையை எடுத்து கொடுத்துட்டு நம்மளும் கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும். பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு. பூசாரி வேற காத்துட்ருக்காரு, சீக்கிரம் எடுத்து கொடுக்கணும்.
ஆமாயா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். எல்லாம் நல்லதுக்கே, விடுங்க விடுங்க. என்னமோ பூசாரி, நல்லது நடந்தா சரிதான்.
ஏமா கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் கல்யாண சாப்பாடு சாப்பிட போயிட்டாங்க. இந்த பேர் மணமேடையில இதுங்க சிரிச்சு சிரிச்சு போட்டோ வேற எடுத்துட்டு இருக்குங்க. இதுக்கு மேலே என்னம்மா பண்ண போற, கடுப்பா இருக்கு. அடுத்து எல்லாம் கோயிலுக்கு போய் பொங்க வச்சு பூஜை பண்ண போறாங்க.
இருடி இரு, கோயிலுக்கு பூசையா இல்லை இந்த வீட்டில் பூசை நடக்க போதான்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது.
இதேதாம்மா சொல்ற, ஒன்றும் நடக்க மாட்டேது.
கவலையே படாத, கண்ணை மூடி பத்து எண்ணு எல்லாம் நடக்கும்.
உனக்கு என்ன பைத்தியமா?
சொல்கிறேன்ல என்னடி?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
என்னங்க சத்திங்க வாங்குங்க. இந்த வந்துருச்சுல வந்துருச்சுல.
அத்தை குரல் கேக்குதுமா?
எதுக்கு பார்வதி இப்படி கத்துறா? இருங்க வந்துடுற பூசாரி.
என்னம்மா அத்தை கத்துது?
வாடி வா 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 போய் பாப்போம். இருங்க பூசாரி, நகையோட வந்துடுறோம்.
என்ன பார்வதி எதுக்கு கத்துற?
மதனி என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னங்க என்னங்க
என்ன பார்வதி பூசாரிங்க காத்துட்டு இருக்காரு, நகையை கொண்டா.
நகையை காணுங்க.
என்ன பார்வதி விளையாண்டுட்டு இருக்கியா? நகையை எங்க வச்ச?
இதோ இந்த கபோர்டுக்குள்ள தாங்க வச்சு, எங்கேயுமே காணுங்க.
நல்லா தேடாம எதுக்கு உளறிட்டு இருக்க? தள்ளு.
ஐயோ போச்சே போச்சே, வைர நகை போச்சே. லக்ஷ்மி கத்தாத, வாய மூடு. என்ன மதனி இவ்வளோ அச்சால்ட்டா சொல்றீங்க? வைரம் அம்புட்டும் வைரம் கோயில் நகையாச்சே, நல்லா தேடி பாருங்க.
ஐயோ நகையை காணுமா? என்னத்த சொல்றீங்க?
நீ இங்கதான் வச்சியா? எடுத்துட்டு வந்தியா?
சத்தியமா இந்த பீரோக்குள்ள தான் வச்சேங்க, எங்கேயுமே காணுங்க.
என் மானம் மரியாதை எல்லாமே இதுல தான் அடங்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதா? ஏன் பார்வதி இப்படி பண்ற?
எங்க பீரோக்குள்ள தாங்க வச்சேன். ஏன் மதனி, இது கல்யாண இடம், நாலு பேர் வந்து போற இடம், பீரோக்குள்ள இப்படி அஜாக்கிரதையா வச்சிருக்கீங்களே அவ்வளோ பெரிய நகையை, பின்ன யாராவது தூக்கிட்டு போயிருப்பாங்க.
என்னம்மா சொல்ற, திருடி இருப்பாங்களா?
பின்ன இப்படி இருக்கே பார்த்தா தெரியல, வேற யார் எடுத்திருப்பா? அப்படிலாம் இருக்காதுங்க, ஏதோ இதுல தப்பு நடந்திருக்குங்க. யார் கோயில் நகையெல்லாம் திருடி இருக்க மாட்டாங்க. ஐயோ எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்க.
ஐயோ மணியாச்சின் மேல பூசாரி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப பூசாரிக்கு நம்ம என்ன பதில சொல்றது சொல்லு?
இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்குங்க, தேடி பார்க்கலாம்.
இன்னும் என்னத்தை தேடுவ? ஐயோ என் மான மரியாதை எல்லாம் போதே.
அண்ணா அண்ணா இருண்ணே இருண்ணே, டென்ஷன் ஆகாத. கண்டிப்பா எவனோ களவாடி இருக்கான், அது மட்டும் தெரியுது. ஏன் லட்சுமி அதையே சொல்லிட்டு இருக்க? வந்தவங்கள்ட்ட எப்படி போய் கேட்கறத சொல்லு, யார் திருடி இருப்பா? ஏன் மதினி அதுக்குன்னு விட்டு சொல்றீங்களா? அண்ணன் இதுக்கு ஒரே வழி எல்லாத்தையும் செக் பண்றதுதான், வேற வழியே இல்லை. திருடன் இதுக்குள்ளதான் இருப்பான். என்ன லட்சுமி சொல்ற? வந்தவங்கள்ட்ட போய் திருடுனீங்களான்னு எப்படி கேட்க முடியும்? கேட்க வேணாம், எல்லார் பையனும் நல்லா செக் பண்ணா போதும்.
ஆமா கரெக்டா சொன்ன. எல்லார் பையன் என்ட்ரன்ஸ்ல நின்று செக் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம். அது கோயில் நகை தான், பெருசா தானே இருந்துச்சு. அதை கையில எல்லாம் வச்சு கொண்டு போக முடியாது. கண்டிப்பா பையில வச்சு தான் கொண்டு போவாங்க. கேட்டை மூடிட்டு செக் பண்ண வேண்டியதான்.
லட்சுமி சொல்ற மாதிரி வேற வழியே இல்ல, வாங்க வெளியே போலாம்.
எங்க எங்க சொல்ற கேளுங்க, நில்லுங்க.
சும்மா இரு, என் மானமே போக போகுது இப்ப.
ஐயோ இந்த மனுஷன் இப்படி போறாரே, என்ன நடக்க போதோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. கடவுளே, அம்மன் தாயே, நீ தான் காப்பாத்து. போடி போ, இப்படி நேரம் சிரிச்சு சந்தோஷமா இருந்தீல, இப்ப எங்க சிரிப்பு?
யாருமா எடுத்திருப்பா? நீ எதுவும் எடுத்தியாமா சொல்லுமா.
ஐயோ கோயில் நகை எனக்கு எதுக்கு, எனக்கெல்லாம் தெரியாதுடி. வா போய் பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
பயமா இருக்குமா, என்ன ஆக போதும். சரி வா போய் பாப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு வீட்டுக்கார் பொன்வண்டை ஆர்த்தி எடுக்கலைன்னா யார் வீட்டுக்கு அனுப்புவதாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பொன்வண்டு வீட்டுக்கார் பொன்வண்டை ஆர்த்தி எடுக்கலைன்னா யார் வீட்டுக்கு அனுப்புவதாக சொன்னார்? எபிசோட ஃபுல்லாக பார்த்துதான், ஸ்கிப் பண்ணால் பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் அழகான பெரிய அழகான ஒரு மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கருத்தையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.